எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. புனர்பூசம் தருவது கல்வியா, செல்வமா, வீரமா? அதிபதி குரு, கணம் தேவகணம். நீதிக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் இரக்க குணம், மென்மையான அணுகுமுறை, தெய்வ பக்தி, நேர்மறை எண்ணங்களால் தேவகணமாக விளங்குகிறது. மரம் மூங்கில். இது உறுதியானதாகவும் சூழ்நிலைக்கு ஏற்ப வளைந்து கொடுத்து காரிய வெற்றிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும், ஒற்றுமை, ஆதரவு, மிகப்பெரிய சாதனைகளுக்கு பொறுமையே பிரதானம் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. பறவை ஆந்தை. உள்ளுணர்வு, கூரிய பார்வை, விழிப்புணர்வு, கடந்த கால தோல்விகளால் துவளாமல் வெற்றிப்படிகளாக்கி தோல்விகளை வெற்றி படிகளாக்கி வரும் எதிர்காலத்தில் மிகுந்த எச்சரிக்கை மற்றும் விழிப்புணர்வோடு செயல்படுதல், தனிமையில் பலம், சூழ்நிலைகளை ஆராய்ந்து விழிப்புடன் செயல்படுதல், பழமையான சிந்தனைகளை மறந்து புதிய பாதையில் புதிய விஷயங்களில் ஆர்வம் கொண்டு செயல்படுதல், விவேகம், சுய பரிசோதனை போன்ற குணங்களை வெளிப்படுத்துகிறது. விலங்கு பெண் பூனை. தன் குட்டிகளை பாதுகாக்கும் குணமும், கருணை, சுதந்திரம், அமைதி, சமாதானம், தன்னுடைய சுய சிந்தனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதையும், சுய கவனிப்பு, விளையாட்டில் ஆர்வம், விட்டுக் கொடுத்தல், உறவுகளில் மென்மையான அணுகுமுறையால் மகிழ்ச்சியாக வாழ்வதையும் வெளிப்படுத்துகிறது. இவை பொதுவான குணங்களாகும். புனர்பூசம் முதல் பாதம். மனோதிடம், தலைமை பண்புகள், சிறப்பான நிர்வாக திறமை, அரவணைப்பு, கல்வி கேள்விகளில் நிபுணத்துவம் கொண்டவர்களாகவும், சமுதாயத்தில் அதிகாரம் மற்றும் செல்வாக்கு கொண்டவர்களாகவும், தெய்வ பக்தி, தன் செல்வங்களை குடும்பத்திற்கும் சமூக சேவைகளுக்கும் அதிக சுபவரியம் செய்தும், தன் எதிரிகளை மன்னிக்கும் குணமும், திருந்தாவளில் தன்னுடைய வீரதர பராக்கிரமத்தால் வாழ்க்கை பாடம் கற்றுத்தரவும் தயங்க மாட்டார்கள். புனர்பூசம் இரண்டாம் பாதம். பொதுவான குணங்களோடு மகிழ்ச்சியான மனநிலை, அழகு, கம்பீரம், கலைகளில் ஆர்வம், ஆடம்பரம், வியாபாரத்தில் தனித்துவம், லாப மேன்மை, திட்டமிட்டு செயல்படுதல், நிலையான மற்றும் உறுதியான கொள்கை கொண்டவர்களாகவும், தன் குடும்பத்தின் மீது அதிக அக்கறை பாசமும் கொண்டவர்களாகவும், குடும்பத்திற்கு அதிக சுபவரியம் செய்தும், தன் குடும்ப எதிரிகளுக்கு முரட்டு முரட்டுக்காளையாக தன் வீரத்தை வெளிப்படுத்தி பந்தாடி படு பறக்க விடும் வலிமை கொண்டவர்களாகவே இருக்கிறார்கள். புனர்பூசம் மூன்றாம் பாதம். பொதுவான குணங்களோடும் கூர்மையான அறிவு, விடாமுயற்சி, யதார்த்தமாக விமர்சிக்கும் குணம் கொண்டும், அதனால் சுற்றி இருப்பவர்கள் மன எரிச்சல் மற்றும் மன உளைச்சலால் பாதிக்கப்பட்டும், அதீத உதவும் குணமும், சமூகம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஆர்வமும், தன் செல்வத்தை குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் சுபவரியம் செய்தும், புத்தி சாதுரியம் கொண்டு குடும்ப எதிரிகளை வீழ்த்தி வெற்றி வாகை சுடுபவர்களாக இருக்கிறார்கள். புனர்பூசம் நான்காம் பாதம். அதிக பொறுமை, உதவி செய்யும் குணம், சமூக பணிகளில் ஆர்வமும், மற்றவர்களுக்கு இவர்கள் கூறும் அறிவுரைகளும் ஆலோசனைகளும் அதிக பலன் கொண்டதாகவே இருக்கிறது. கல்வி கேள்விகளில் ஆர்வம் கொண்டு மற்றவர்களின் குறைகளை மன்னிக்கும் நல்ல மனிதநேயம் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆலய வழிபாடு, புனித யாத்திரை, கடந்து வந்த வாழ்க்கை முறைகளை அடிக்கடி நினைவு கூறுவதும், சகிப்புத்தன்மை கொண்டும் குடும்பத்தின் மீதும் குடும்ப உறவுகளின் மீதும் அளவு கடந்த பாசத்தால் தன் செல்வத்தின் மூலம் அதிக சுபவிரயம் செய்தும், குடும்ப எதிரிகள் மீது அனுதாபமும், தம்மை அழிக்க துணிந்தால் எதற்கும் துணிந்தவராக செயல்பட்டு தன் வீரத்தை வெளிப்படுத்த தயங்க மாட்டார்கள். புனர்பூசமானது கல்வி, செல்வம், வீரம் என்ற படிநிலையிலே உள்ளது என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜா ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.